அபூ ஜன்தல் சுஹைல் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்கள் ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அதன் காரணமாகவே பல வகையில் நோவினைகளுக்கு உட்படுத்தப்பட்டு, ஏன் முஸ்லிம்கள் ஹிஜ்ரத் செய்த நேரத்தில் கூட ஹிஜ்ரத் செய்வதற்கு அனுமதி கொடுக்காமல் வீட்டில் கட்டி வைக்கப்பட்டு வேதனை செய்யப்பட்டவரே இவர்கள். இவருடைய இயற்பெயர் அல் ஆசி பின் சுஹைல். இவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து ஆறு வருடத்தில் உம்ரா செய்வதற்காக வேண்டி மக்கா வருகிறார்கள். அந்த நேரத்தில் ஹுதைபியா எனும் இடத்தில் அல்லது அதற்கு அண்மித்த பகுதியில் தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடன் வந்த அனைத்து சஹாபாக்களும். அங்கே பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. எனினும் எதிரிப்படை குறைஷிகள் குறிப்பாக அல்லாஹ்வின் தூதருக்கு அந்த வருடத்தில் உம்ரா செய்வதற்கான அனுமதியை மறுத்து அடுத்த வருடம் உம்ரா செய்வதற்கு அனுமதி வழங்குவதாகவும், மூன்று நாட்கள் வந்து தங்குவதற்கு அனுமதி வழங்குவதாகவும், மேலும் சில உடன்படிக்கைகள், சில வார்த்தைகளை கொண்டு உடன்படிக்கை செய்கிறார்கள். வெளித்தோற்றத்தில் அவைகள் மிகப்பெரிய அளவில் இஸ்லாமியர்களுக்கு சார்பாக அதனுடைய வாசகங்கள் இல்லாவிட்டாலும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அல்லாஹ்வின் புறத்தில் நின்றும் தான் உணர்த்தப்பட்ட அந்த செய்திகளின் அடிப்படையில் அதற்கு கைச்சாத்திடுகிறார்கள். அதில் ஒரு வாசகம் எப்படி இடம்பெறுகிறது என்று சொன்னால், யாராவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மதீனாவுக்கு வந்தால் அவர்களை திருப்பி அனுப்ப வேண்டும். யாராவது மக்காவிலிருந்து சென்றவர்கள் மதீனாவுக்கு இஸ்லாத்தை புறக்கணித்து விட்டு வந்தால் திருப்பி அனுப்ப மாட்டோம். எவ்வளவுக்கு எவ்வளவு சமமற்ற வார்த்தைகள் என்று பாருங்கள். இந்த வார்த்தைகளை எல்லாம் அல்லாஹின் தூதர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதில் கையொப்பமிடுகிறார்கள். அது நீண்ட தனியான ஒரு சம்பவம். இந்த கையொப்பமிட்ட நேரத்தில் அந்த சந்தர்ப்பத்தில் ஒருவர் அந்த அவைக்கு ஓடோடி வடு வருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், என்னை உங்களோடு அழைத்து செல்லுங்கள் என்று. அந்த நேரத்தில் கைச்சாத்திடப்பட்ட சந்தர்ப்பத்தில் அதனுடைய வாசகத்தின் அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு அவரை அழைத்து கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார். மேலும் ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவதனுடைய முக்கியத்துவத்தை அவர்கள் அந்த இடத்திலும் பறைசாற்றுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கெஞ்சி கதறி கேட்டாலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஜன்தல் சுஹைல் இப்னு அம்ர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த சஹாபிக்கு சொன்ன வார்த்தை என்னவென்றால், யா அபா ஜந்தல் இஸ்பிர் வஹ்தசிப், பொறுமைகாரு பொறுமை காப்பீராக, நன்மையை எதிர்பார்ப்பீராக. ஃபஇன் அல்லாஹ ஜாஇலுன் லக வலிமன் மஅக மினல் முஸ்தضஅஃ மினல் முஸ்தضஅஃபீன ஃபரஜன் வ மஹ்ரஜா. அல்லாஹு தஆலா உங்களுக்கும் உங்களோடு இருப்பவர்களுக்கும் உங்களோடு இருக்கக்கூடிய பலவீனமானவர்களுக்கும் வெற்றியையும் வெளியேறும் தளங்களையும் ஏற்படுத்துவான், பொறுமையாக இருங்கள். வஇன்னா ஸலஹ்னல் கௌம வஇன்னா லா நக்துர், நாங்களோ ஒப்பந்தம் செய்திருக்கின்றோம், அந்த அடிப்படையில் ஒப்பந்தத்தை நாங்கள் முறிக்க முறிக்க மாட்டோம் என்று இவ்வாறு திருப்பி அனுப்பி வைக்கப்படுகிறார். ஆனால் ஈமான் ஈமானை சுவைத்த உள்ளங்கள் எந்த தளத்தில் எந்த இடத்தில் இருந்தாலும் அதற்குரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை அந்த உள்ளங்கள் செய்து கொள்ளும். அந்த உடல்கள் அதை தேடி அதை ஏற்பாடு செய்து கொள்ளும். அந்த அடிப்படையில் இஸ்லாத்தை ஏற்ற நிலைமையில் மக்காவை நோக்கி மீளவும் திரும்புகிறார்கள். அதற்கு பின்னால் திரும்பவும் அவர்கள் மதீனா வருகிறார்கள். இவர்களுடைய தடங்கல்கள் எல்லாம் தாண்டி அப்பொழுதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நிலைப்பாடு அதுவாகவே இருக்கிறது. ஒப்பந்தத்தினுடைய வாசகத்தின் அடிப்படையில் நீங்கள் திரும்பி சென்று விடுங்கள் என்று. அந்த நேரத்தில் இவர்கள் அபூ பசீர் என்று சொல்லப்படக்கூடிய இன்னும் ஒரு தோழரோடு இணைந்து மக்காவுக்குள் மீள நுழையாமல் அதை அண்மித்த ஒதுக்குப்புற பகுதியொன்றில் அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். ஃபத்துஹு மக்கா அல்லது மக்கா வெற்றி கொள்ளப்படுகின்ற அந்த சமயம் வரைக்கும் அதற்கு பின்னால் இணைந்து அவர்கள் இஸ்லாத்தினுடைய களப்பணிகளில் ஈடுபடுகிறார்கள். அபூ ஜந்தல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜோர்தானில் வஃபாத்தாகிறார்கள். ஹிஜ்ரி பதினெட்டாம் வருடம் அம்வாஸ் எனும் வாந்தி பேதி நோய் பரவிய அந்த சந்தர்ப்பத்தில் அதிகமான சஹாபா தோழர்கள் வஃபாத்தாகினார்கள். அதில் ஒருவராக இவரும் இடம்பெறுகிறார்கள். இது அபூ ஜந்தல் சுஹைல் இப்னு அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய ஒரு குறுகிய பார்வை. இன்னும் ஒரு சஹாப சஹாபி தோழருடைய வாழ்க்கை பதிவினூடாக உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.